வணக்கம். நாம் இன்னைக்கு வந்து கணக்கம்பட்டி வந்திருக்கோங்க. இங்கே வந்து பொங்கல் திருவிழா நடந்துகிட்டு இருக்கு சிறப்பாக. இது வந்து ஊர் திருவிழா. எல்லா மதத்தினரும் எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் இங்கே வந்து இந்த பொங்கல் திருவிழாவை செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து வழுக்கு மரம் ஏறும் போட்டி. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து உரி அடிக்கிறது, ஓட்டப்பந்தயம், சோடா பாட்டில் எடுத்துகிட்டு வர்றது, அந்த மாதிரி நிறைய சிறுவர் சிறுமிகளுக்கான போட்டிகள், அது போக பெரியவர்களுக்கான போட்டிகளில் இப்போது நீங்கள் பார்க்குறது வழுக்கு மரம். ஸோ 2-3 நாளாகவே இங்கே கணக்கம்பட்டியில் இந்த பொங்கல் விழா போட்டிகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதில் நாம் இன்றைக்கி இறுதியான நாளில் வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த போட்டியில் வெற்றி பெறும் வெற்றியாளர்களுக்கு நம்ம Palani சியோன் எம்போரியத்திலிருந்து பரிசுகள் வந்து அளிக்கப்படுதுங்க. Zion Emporium வந்து Palani Dindigul ரோட்டில் தர்மர் மகாலுக்கு பக்கத்தில் ஒன்று இருக்குது. ஜியோன் ஷாப்பி வந்து புதுசாக ஆரம்பிச்சிருக்க கடை, அது வந்து இப்போது நம்ம அம்மன் பெட்ரோல் பங்குக்கு நியர்பையில் இருக்குங்க. ஸோ ஜியோன் எம்போரியத்திலிருந்து தான் இந்த விழாவுக்கான பரிசுகளை வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ போட்டிகளெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பரிசு வழங்கும் நிகழ்ச்சி வரப்போகுது. அதில் உங்களுக்கு ஜியோன் எம்போரியத்தோட எம்டி அவர்கள் வந்து பேச போகிறாரு. ஸோ இப்போ இந்த விழா பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பாக ஊருக்கு நடுவில் நடந்துகிட்டு இருக்குங்க. ஊர் மக்களும் சிறுவர்களும் சிறுமிகளும் பெண்களும் எல்லாருமே வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக கலந்துக்கிட்டாங்க. நிறைய போட்டிகளில் வந்து நிறைய ஜெயித்தாங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்து இந்த வழுக்கு மரம் ஏறுதலில் யாரும் வெற்றி பெறல அப்படின்னு வந்து சொன்னாங்க. இதில் ஏறி வின் பண்ணியிருந்தாங்க, மேலே இருக்கிற முடியை அவுத்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 5000 ரூபா பரிசுங்கிற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. இதில் ஒருத்தர் மட்டும் ஏறி மேலே இருக்கிற அந்த முடிச்சு மாதிரி ஒரு துணியில் கட்டியிருந்தாங்க, அதை அவுத்தாரு. ஆனால் அது வந்து செல்லுபடி ஆகாது, அப்படி ஏதோ விதிமுறைகளுக்கு முரணாக செயல்பட்டுட்டாங்கன்னு சொல்லி இந்த வெற்றி வந்து செல்லுபடி ஆகாதுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் இந்த வழுக்கு மரம் வந்து கிட்டத்தட்ட மத்தியானம் 3 மணிலேருந்து 5:30 6 மணி வரைக்கும் நடந்ததுங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து பரிசு வழங்கும் விழா இதே ஏரியாவில் நடந்துட்டு இருந்தது. ஸோ கணக்கம்பட்டி பொங்கல் திருவிழா சிறப்பாக அருமையாக நடந்தது. மக்கள் அனைவரும் வந்து எந்த விதமான வேற்றுமையும் இல்லாமல், வேறுபாடுகளும் ஏற்றத்தாழ்வுகள் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு இந்த விழா வந்து பிரமாதமாக நடந்துட்டு இருக்கிறத தான் நீங்களும் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
கணக்கன்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் இளைஞர் சார்பாகவும் உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது Zion Emporium உரிமையாளர் அவர்களை கௌரவிக்கும் விதமாக நமது ஜான் பீட்டர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவிப்பார். கரங்களை தட்டு உற்சாகப்படுத்துங்க.
கையை உற்சாகப்படுத்துப்பா, கையை உற்சாகப்படுத்துங்க, கையை உற்சாகப்படுத்துப்பா. சுகன்யாவோட வீட்டுக்காரர். அடுத்தபடியாக சோடா பாட்டில் நிரப்பும் போட்டி. சோடா பாட்டில் நிரப்பும் போட்டியை இரண்டாவது பரிசு சோமலா. அடுத்த பெண்களுக்கான சோடா பாட்டில் நிரப்பும் போட்டியில் முதல் பரிசு மருதாயி. கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா, டைம் ஆயிட்டு இருக்குது. இரண்டாவது பரிசு முருகேஸ்வரி. முருகேஸ்வரி அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். இரண்டாவது பரிசு முருகேஸ்வரி. அடுத்து ஆண்களுக்கான சோடா பாட்டில் நிரப்பும் போட்டியில் முதல் பரிசினை நடராஜ் அவர்கள் முதல் பரிசினை தட்டி சென்றிருக்கிறார்கள். இரண்டாவது சுர்ஜித் அவர்கள் இரண்டாவது பரிசினையும் சுர்ஜித் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். அடுத்தபடியாக இசை நாற்காலி, இசை நாற்காலி விஜயநாயகம். அடுத்தபடியாக குடம் தூக்குதல், குடம் தூக்குதல், தண்ணி குடம் தூக்குற போட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஜெயா, ஜெயா காளியம்மன். நீங்க அடுத்தபடியாக ஆண்களுக்கான குடம் தூக்குதல் போட்டி சாமிதுரை, சாமிதுரை அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். சாமிதுரை கைதட்டுங்கப்பா, கையை உற்சாகப்படுத்துங்க, கையை உற்சாகப்படுத்துங்க. இரண்டாவது ரித்திக், ரித்திக் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். ரித்திக், ரித்திக் கேட்கிறான்.
Zion Emporium உரிமையாளர் திரு பிரைட் ராஜ் அவர்கள் வந்து இன்னைக்கு வெற்றி பெற்ற இந்த போட்டிகளில் எல்லாம் வெற்றி பெற்ற ஆண்கள், பெண்கள், சிறுவர், சிறுமியர் அனைவருக்குமான பரிசுகளை வந்து Zion Emporium சார்பாக அவர் தான் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஊருக்கு என்ன வேணும்னாலும் கேளுங்க, நாங்கள் வந்து செஞ்சு கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கிறோம்னு சொல்லி Zion Emporium உரிமையாளர் திரு பிரைட் ராஜ் அவர்கள் வந்து உறுதி அளிச்சிருக்கிறாங்க. ஸோ இங்கிருந்த மக்களாகட்டும், சிறுவர் சிறுமியர்கள் எல்லாருமே இன்றைக்கி உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் இந்த விழாவில் ஜெயித்து பரிசுகள் வாங்கும்போது அவர்களோட முகத்தில் மகிழ்ச்சியில் பார்க்க முடிஞ்சது. முக்கியமாக ஒரு விஷயத்த சொல்லணும், நம்ம Zion Emporium அவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பொது சேவையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம Palani சுற்று வட்டாரத்துக்குள்ளே இருக்கிற மக்களுக்காகவே எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல், அதாவது பொங்கல் திருவிழா அப்படின்னாலும் அவங்க வந்து அந்த விழாவில் கலந்துக்கிட்டு மக்களோட மக்களாக செலிப்ரேட் பண்ணி அதுக்கு அவங்களால என்ன உதவிகள் செய்ய முடியுமோ அவங்களோட நிறுவனத்தின் சார்பாக வந்து பிரைட் ராஜ் ஐயா அவர்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறார். இது ஒரு நம்ம Palani க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இது வந்து அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இது மாதிரி தொடர்ந்து அவருடைய சமூக பணிகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கணும். அதை வந்து Namma Palani சேனல் சார்பாக அவருக்கான பாராட்டுகளையும் இந்த ஊர் மக்களின் சார்பாக நன்றிகளையும் நாம் வந்து தெரிவிச்சுக்கிறோம்.
இரண்டாவது செர்லின், செர்லின் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். மூன்றாவது பரிசு தர்சிகா, மூன்றாவது பரிசு தர்சிகா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். தர்சிகா மேல வா. அடுத்து சிறுமியருக்கான ஓட்டப்பந்தயம் முதல் பரிசு சுமித்ரா. உற்சாகப்படுத்துங்க, கைதட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா. அடுத்து இரண்டாவது பரிசு கைதட்டி உற்சாகம். அடுத்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
எல்லாருக்கும் வணக்கம். உண்மையிலே கணக்கன்பட்டி மக்கள் சார்பாக இங்க நிக்கிறது ரொம்ப பெருமையா இருக்கு. தமிழர் திருநாளாம் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பொங்கல் விழால உங்க கூட இணைஞ்சு அந்த விழாவை சிறப்பிக்க நீங்க கொடுத்த அந்த பாக்கியத்துக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று நைட்டு இங்க வந்திருந்தேன். 15-20 பசங்க வந்து நின்று நிறைய காரியங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த மாதிரி விழாவை நான் சின்ன பையனா இருக்கும்போது ஒரே ஒரு தடவை எங்க ஊர்ல ஒரு ஏரியால, அண்ணா நகர் ஏரியா உண்டு. அந்த ஏரியால போய் பார்த்துருக்கேன். இந்த வாட்டர் பாட்டில், அந்த தண்ணி ஃபில்அப் பண்றது, சைக்கிள், இது அவரோட பாக்கியம் கிடைச்சது இல்லை. நேற்று நைட்டு வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இன்னைக்கு நான் வரும்போது கூட அந்த சறுக்கு மரம் அங்க ஒரு தொட்டு பார்த்துட்டு வந்தேன். இல்ல வீர சாகசங்கள் படுத்திருக்கீங்க. இந்த கிராமத்துல சின்ன பிள்ளைகள் வந்து பெரிய வரைக்கும் நல்ல திறமைகள் இருக்கு எல்லாத்துக்கும். அதை நல்லபடியா இன்னும் பயன்படுத்துங்க. இந்த கிராமத்துக்கு பிரோஜனமாக நம்ம எல்லாரும் இருக்கணும். இப்படி தொடர்ந்து இந்த கிராமத்துக்கு என்னால முடிஞ்ச கண்டிப்பா செய்வேன். எந்த ஒரு ஃபங்க்ஷனாலும் சொல்லுங்க. என்னவா நான் தாவீது இருக்காங்களோ அவருக்கு சொல்லி கூட சொல்லுங்க. நான் வந்து இது பண்ணுவேன். நம்ம கடைக்கு வாங்க, கண்டிப்பா உங்க சிறப்பா எல்லா சேவைகளும் வழங்கப்படும். பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
Palani Zion Emporium உரிமையாளர் திரு பிரைட் ராஜ் அவர்கள் பேசின உரையை வந்து கேட்டிருப்பீங்க. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயங்களெல்லாம் வந்து அவர் சொன்னார். மக்களுக்கான பொங்கல் வாழ்த்தையும் தெரிவித்தார். ஸோ இன்றைக்கி எல்லாம் பரிசெல்லாம் கொடுத்ததை தொடர்ந்து அதுக்கு அடுத்து வந்து சிறுவர் சிறுமியர்களோட திறமைகளை வெளிக்காட்டுற மாதிரி சிலம்பாட்டம், நடனம், பாடல்கள் எல்லாமே வந்து அரங்கேறியது. எப்போதுமே பொங்கல் திருவிழா வந்து நம்ம மாதிரி டவுனு, சிட்டி அந்த ஏரியாக்களை எல்லாம் விட ரொம்ப கிராமங்களில் தான் வந்து சிறப்பாக கொண்டாடப்படும். முக்கியமாக நம்ம இன்றைக்கி கணக்கம்பட்டியுடைய ஊர் பொங்கல் திருவிழாவில் கலந்துக்கிட்டோம். பிரமாதமாக இருந்தது. மக்கள் வந்து நம்ம சேனலையுமே, Namma Palani சேனலுக்குமே மிகச்சிறந்த வரவேற்பு கொடுத்தாங்க. நிறைய பேர் ரெக்கக்னைஸ் பண்ணாங்க. அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பொங்கல் திருவிழாவுக்கு ஸ்பான்சர் பண்ண Zion Emporium திரு பிரைட் ராஜ் அவர்களுக்குமே வந்து நன்றிகளை நாம் வந்து தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Zion Emporium, Zion shoppy கடைகளுக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். ஊர் மக்கள் அனைவரும் உங்களுக்கு வந்து எல்லா விதமான டிஸ்கவுண்ட்ஸும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி Zion Emporium உரிமையாளர் திரு பிரைட் ராஜ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இந்த பொங்கல் ஃபெஸ்டிவலில் நம்ம ஃபாலோவர்ஸ் யாரெல்லாம் நீங்கள் கணக்கம்பட்டியில் நம்மளை வந்து மீட் பண்ணீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா இதை பற்றின கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட்டில் போடுங்க, நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இதே மாதிரியான வீடியோக்களை மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கார்த்திக். நன்றி, வணக்கம்.